கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் ஏதும் கெட்டிடுமா. மஞ்சக்கரை வேட்டி கட்டி மஞ்சக்கரை வேட்டி கட்டி மலையோரம் போற மச்சான், கெஞ்சினா கேட்டதெல்லாம் கிட்டிடுமா, என்னை நீ கொஞ்சினா என் உடம்பு தாங்கிடுமா. அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகருமடி, ஆ அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகருமடி, அடியாத பிள்ளை என்றும் படியாது தெரியும் மோடி, அடியாத பிள்ளை என்றும் படியாது தெரியும் மோடி. தாலாட்டு பாட்டு பாடுற தினமே உனக்கு தாளம்பு வாங்கி வாரைய புறமே. தாலாட்டு பாட்டு பாடுற தினமே உனக்கு தாளம்பு வாங்கி வாரைய புறமே. கருப்பு கரை சேலை கட்டி கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற உள்ள கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் ஏதும் கெட்டிடுமா. தாராளம் மனம் இருக்கு தங்கமா நலம் இருக்கு, ஆ தாராளம் மனம் இருக்கு தங்கமா நலம் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போலிருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போலிருக்கு. அஞ்சாறு மாசம் போன மச்சானே உனக்கு அத்தனையும் அள்ளித்தாரே அத்தானே. அஞ்சாறு மாசம் போன மச்சானே உனக்கு அத்தனையும் அள்ளித்தாரே அத்தானே. கருப்பு கரை சேலை கட்டி கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற உள்ள கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் ஏதும் கெட்டிடுமா.